இதில் வந்து இப்படி கடலை எடுத்து இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இங்கே கீழே கீழே வந்து சுத்தமான எண்ணெய் வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து புண்ணாக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இதில் வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், இந்த மாதிரி ஒரு 25 வகையான ஆயில் வந்து இதில் நம்ம தயாரிச்சுக்கலாம். ஒரு நாள் வச்சிருந்தோம்னா போதும், நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து தனியாக வந்துடும். எல்லாத்துக்கும் டீலர்ஷிப்புக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் தந்துட்டு இருக்கோம். யாராச்சும் டீலர்ஷிப் வேணும்னா எங்களை வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வணக்கம். நாங்கள் ஆருத்ரா என்டர்பிரைஸ் கோயம்புத்தூர். நாங்கள் வந்து சின்ன மிக்சி, அதாவது இன்னைக்கு ஆரோக்கிய வாழ்வுக்கு வந்து நல்ல தரமான உணவு தேவை. அந்த உணவு வந்து கலப்படமற்ற எண்ணெய் அதுக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நமக்கு சுத்தமான எண்ணெய் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதற்கான ஒரு தீர்வு தான் வந்து இந்த ஸ்மால் மினி oil machine. இந்த மிஷினில் வந்து நம்ம வீட்லேயே வச்சு சுத்தமான தரமான எண்ணெய், ஆர்கானிக் ஆயில் நம்ம தயாரிச்சுக்கலாம். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் நாங்கள் இந்த மிஷினை வந்து சொந்தமாக தயாரிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டு மாடல் வச்சுருக்கோம். 400 வாட்ஸு, 600 வாட்ஸ் அப்படின்னு ரெண்டு மாடல் வச்சுக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ராடு, ஸ்க்ரூ ராடுன்னு சொல்லுவாங்க. இந்த ராடு எடுத்து நம்ம இப்படி இந்த மெஷினில் இப்படி இதில் இன்சர்ட் பண்ணணும். அதுக்கடுத்தது இந்த பேரல்னு சொல்லுவாங்க, இதை எடுத்து இப்படி இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக், இந்த லாக் எடுத்து இப்படி இன்சர்ட் பண்ணணும். அப்புறம் இந்த இதை இப்படி வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர் சுவிட்சு, அதை வந்து சுவிட்சை வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிட்டு இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலரை 90 டிகிரியில் வைக்கணும். 90 டிகிரியில் டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் வச்சுக்கணும். சுவிட்ச் ஆன் பண்ணி 90 டிகிரியில் டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து 15 நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணணுங்க ஹீட் ஆகிறதுக்காக. 15 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இப்போ அங்கே வந்து பாருங்க, கடலை இருக்கு சரி, இந்த பக்கம் நான் டெமோ கொடுத்துருக்கேன். கொஞ்சம் இந்த பக்கம் 5 நிமிஷம் நம்ம ஹீட் ஆன கடைசியில் நம்ம இதில் வந்து இப்படி கடலை எடுத்து இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இங்கே கீழே கீழே வந்து சுத்தமான எண்ணெய் வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து புண்ணாக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இதில் வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், இந்த மாதிரி ஒரு 25 வகையான ஆயில் வந்து இதில் நம்ம தயாரிச்சுக்கலாம். வீட்லேயே வந்து சுத்தமான எண்ணெய், மேலேயே நம்ம மேலே கடலையை போட்டால் கீழே சுத்தமான எண்ணெய் அழகா நம்மளுக்கு தேன் மாதிரி உழுகுது. இது வந்து நம்ம கோவை மாநகரனுடைய சொந்த தயாரிப்பு. மோட்டருக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே புண்ணாக்கு இந்த பக்கம் வந்துட்டு இருக்குது, கடலை மேலே இங்கிருந்து போயிட்டு இருக்கு, கீழே ஆயில் வந்துட்டு இருக்கு. சுத்தமான ஆயில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு.
இதை ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ரெண்டு மாடல் இருக்குது, 400 வாட்ஸு, 600 வாட்ஸு. இதில் வந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம இதில் வந்து தேங்காயும் திருவிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது தேங்காய் திருவி. இந்த தேங்காய் திருவி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இப்படி இதை எடுத்து இப்படி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த இதையை எடுத்து இப்படி போட்டுட்டு இதை ஆன் பண்ணிட்டு இப்படி ஆன் பண்ணிட்டு இப்படி இது பண்ணோம்னா அழகாக தேங்காய் வந்து திருவிக்கலாம். நாங்கள் வந்து இந்த மிஷினுக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டி தரோம். இந்த 400 வாட்ஸ் மிஷின் வந்து 15,000, 600 வாட்ஸ் வந்து 20,000 ரூபா. இங்கே வந்து நாங்கள் கொடிசியால டைரக்ட் ஃபேக்ட்ரி சேல்ஸுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். கோவை கணபதியில் தான் இருக்குது எங்கள் ஆருத்ரா என்டர்பிரைஸ் கம்பெனி. எங்களை தொடர்பு கொள்ளணும்னா 9786290765 இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் ஆர்டர் போடலாம். நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா இல்லை வெளிநாடாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். இல்லை நீங்கள் டேரெக்டாக எங்கள் கம்பெனிக்கும் வந்து நீங்கள் எங்களை நேர்லேயே சந்திக்கலாம். இப்போ இந்த 400 வாட்ஸில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ கடலை அரைக்கலாம். அதில் வந்து 4 கிலோனா 2 லிட்டர் ஆயில் வரும். 600 வாட்ஸில் வந்து 6 கிலோ வரைக்கும் அரைக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு 3 லிட்டர் ஆயில் வரைக்கும் எடுக்கலாங்க. இப்போ இந்த மிஷினில் எடுக்கிற நம்ம இந்த எண்ணெயை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது போக இந்த புண்ணாக்கும் கூட நமக்கு வேஸ்ட் கிடையாது. இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு, கிச்சன் கார்டனுக்கு நம்ம எருவாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆடு மாடு இந்த மாதிரி கோழிகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்கலாம். இல்லை நம்ம வந்து இதில் வந்து ஜாங்கிரி இந்த சர்க்கரை இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணோம்னா நம்ம ஸ்வீட் கேக் கூட இது ஆயிக்கும். ஸோ இதில் மல்டி பர்பஸ் யூசேஜ் இதில் இருக்குது. எண்ணெய் எடுத்துக்கலாம், அப்புறம் தேங்காய் துருவியில் தேங்காயும் துருவிக்கலாம். அப்புறம் இதில் வந்து ஜூஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் ஆம்லா, இந்த மலை நெல்லிக்காய், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கட் பண்ணி மேலே போட்டோம்னா ஜூஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பல மல்டி பர்பஸ் யூசேஜ் நம்ம ஆயில் மிஷினில் இருக்குது. எல்லாரும் இதை வாங்கி பயன்பெறுங்கள். ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வாழுங்க. நாங்கள் வந்து இது எல்லாத்துக்கும் டீலர்ஷிப்புக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் தந்துட்டு இருக்கோம். யாராச்சும் டீலர்ஷிப் வேணும்னா எங்களை வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட்டில் நாங்கள் உங்களுக்கு தருவோம். கடந்த 4 வருஷமாக நாங்கள் வந்து இந்த ஆயில் மிஷினை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து விழிப்புணர்வு வந்துருச்சு. ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு எங்களுடைய இந்த ஆயில் மிஷினுக்கு வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு மிக்சி மாதிரி நமக்கு வந்து ஆயில் மிக்சியும் இன்னைக்கு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய டிமாண்டு எல்லா ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலேருந்தும் எங்களுக்கு வந்து டிமாண்ட் நல்லா வருது. நாங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளிநாடும் கூட எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் யார் வேணாலும் எங்கள் ஃபேக்ட்ரிக்கே நேராக வந்து நீங்கள் எங்களை சந்திச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வர முடியாதவங்க வந்து எங்களுக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா கொரியர்லேயே நாங்கள் உங்களுக்கு இந்த மிஷின் உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து எங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நான் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். கொரியர்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் எடுத்த எண்ணெய் நம்ம எடுத்து ஒரு நாள் வச்சுருந்தா இந்த மாதிரி தெளிவாக வந்துடும். இப்போ நாங்கள் வந்து இந்த மிஷின்லேயே எடுத்த இந்த எண்ணெய் தான் இது.
பார்த்தீங்கன்னா மேலே சுத்தமாக தெளிவாயிருச்சு, கீழே அந்த செடிமெண்ட் கீழே வந்துருச்சு. அப்புறம் இதை எடுத்து நாம இந்த மாதிரி பாட்டிலில் வந்து எடுத்துக்கலாம். தனியாக நல்ல எண்ணெயை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாள் வச்சிருந்தோம்னா போதும், நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து தனியாக வந்துடும்.